எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்க courtallam five falls ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபால்ஸ் தென்காசியிலேருந்து பதினோரு கிலோமீட்டர்லையும் குற்றாலத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர்லையும் இருக்குது. ஃபால்ஸில் எப்படி தண்ணி வருதுன்னு வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஆமா, நீ கண்ணாடி வச்சிருந்தா.
இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் five falls கிட்டே இருக்குது. காலையில் தூங்கி எழுந்தோடனே முதல்ல ஃபால்ஸ் தான். five falls போக போகிறோம். இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே five falls. ரைட்டில் போனால், லெஃப்டில் போனால் மெயின் ஃபால்ஸ். இப்போ five falls தான் கிளம்பிட்டுருக்கோம். ரெடி ஆகிட்டோம். போயிட்டு ஃபைவ் ஃபால்ஸில் தண்ணி எப்படி இருக்குதுன்னு அப் அப்டேட் பண்ணுறோம். போகலாமாடா? ம் five falls போகலாமா?
என்ன பண்ண
லித்திக் போகலாமா?
போலாம்.
ம் போகலாம், ஏறுங்க. ரூமுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே ஃபுல்லாக மலை தான். செம்மையாக இருக்கா லித்திக்? எப்படி இருக்கு மலை? முன்னாடி இந்த மலையை பார்த்துருக்கியா இதுக்கு முன்னாடி? நீ
பாத்துக்கனே.
எங்கே பார்த்துருக்க?
ஆ, வீட்டுல இருந்தே பாத்துருக்கோம்.
வீட்டிலேருந்தே பார்த்துருக்கீங்க. வீட்டிலேருந்து எதில் பார்க்குறீங்க?
நான் வீட்டுல இருந்து பார்த்தோம்ல.
ஓ, இங்கே இல்லைடா, நம்ம வீட்டிலேருந்து சொல்றியா நினச்சிட்டேன்.
நம்ம வீட்டுல பண்ணோம்ல, வீட்டுல நம்ம ரூம்ல பார்த்தோம்ல, அது.
ம் ம்
அப்ப நீ தான் பார்க்கல ரூம்ல லித்து பார்த்தோம்ல. ஆமா தானே? ஆமாடா, நான் லித்து கூட பார்த்தடா கண்ணல்ல, நான் கூட பார்த்தேன் ஜன்னல்ல.
ம் சூப்பர்.
நான் கூட பார்த்தடா.
ரைட்டில்
லைட்டா லைட்டா
அப்படியே ரைட்டில் போ. ஓ வாழ்க்கை.
கனவுல புலிய பாக்குற மாதிரி.
கடவுளும் புளிய பார்க்கறாங்க சிங்கமா.
அப்புறம் five falls போகிற வழியில தான் போட் ஹவுஸ் இருக்குது. குட்டியோண்டு இருக்குடா. ஆனால் இல்லை,
ஆமா, நாங்க குட்டி உங்க காஞ்சி மட்டும் போக முடியும் நாங்களா. அது எங்கேயும் பார்த்தேன் போட்டு.
போட் ஹவுஸ்ரா இது, குட்டி போட் ஹவுஸ் தான்.
இது அது எங்கேயோ பச்சை மாதிரி இருக்கு.
இது வந்துச்சு, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துச்சுடா.
கிட்டதான்.
ம்
கிட்டே அது ரொம்ப தூரம் இருந்தது.
எவ்வளோ கேளு? இந்த தொண்ணூறாண்ணே.
எவ்வளோ?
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 தொண்ணூறு.
தொண்ணூறு.
தொண்ணூறா? சில்லறை வாங்கிக்கோங்க. சில்லறை இல்லை. டோக்கன் போட்டாச்சு. ஐநூறு மீட்டரில் ஐந்தருவி. தொண்ணூறுரூவா காருக்கு.
அதிகமாக வாங்குறாங்க.
ம் அதான் எல் மற்ற இடத்துல ஐம்பது ரூபா கார் வாங்கிட்டு பர் பர்சனுக்கு வாங்குவாங்க.
ட்ரிபிள் பார்க்.
இங்கே சேர்த்து காருக்கே தொண்ணூறுரூவா வாங்கிடுறாங்க. மற்றபடி ஃபால்ஸ் உள்ளே குளிக்கிறதுக்கெலாம் எதுவும் காசு இருக்காது.
அங்கேயே பரவாயில்ல, ஐம்பது ரூபா தான் இருக்கும்.
ஆ காருக்கு ஐம்பது ரூபா தான் வாங்குவாங்க. இங்கே தான் தொண்ணூறுரூவா. எஸ்யூவி
பின்னாடி முன்னாடியே போயிட்டு இருக்கு, முன்னாடி பின்னாடி
ஆர்எஸ் அனிஸ்ட் இங்கேயே உள்ள நிறைய ஸ்டே இருக்கு போல.
பின்னாடி.
தாய் செம்ம கூட்டம்டா காலையில். எவ்வளோ கூட்டமாக இருக்குது
அப்பா நம்ம இது பின்னாடி தேட்டல ஒரு வாட்டர் ஃபால் போயிட்டு ஒன்னே ஒன் வாட்டர்
எல்லாம் காலையிலே வந்துடுறாங்களா? ஆ பார்க்கிங் என்ன கூட்டமாக இருக்குது பார்த்தியா?
கூட பார்த்து ஆமாயிட்டாங்க.
ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு.
பார்த்து
காலையிலே செம்ம கூட்டமாக இருக்குது ஏழு மணிக்கெலாம். உள்ளே போகலாமா லித்திக்? இரு இரு, அது ஆன் ஆகட்டும். ஆன் ஆனதும் நம்ம உள்ளே போகலாம். ஃபோன் ஆஃப் பண்ணிட்டீங்க, ஏன் ஆஃப் பண்ணுறீங்க? உள்ளே போகலாம். எப்படி இருக்குது பார்க்கலாம். courtallam falls நிறைய லிச்சி பழம்லாம் இருக்குது. வருமா லிச்சி வாங்கிக்கலாமா? போமா, வாங்க போகலாம். தோரிதுடா, நடக்க வேண்டியதுலாம் இல்லை, கிட்ட தான், ரொம்ப கிட்ட தான். பாதாம் பால் இருக்கு. வரும்போது பாதாம் பால் குடிக்கிறியா ரித்திக்? வா முன்னாடி வா, ஓடு மாமா கூட ஓடு.
அப்பா வர வழியில வாட்டர் ஃபால் குளிச்சு வர வழியில ஏதாவது கடை இருந்தா அங்க பொம்மை வாங்கிட்டு போலாமா?
ம் ஆ ஆ ஆ பொம்மை வேணுமா? என்ன பொம்மை வேணும்?
என்ன பொம்மை கடையில நல்லா இருக்கோ அதை எடுத்துக்கிறேன்.
சரி ஓகே, எது நல்லா இருக்கோ அதை எடுத்துக்கலாண்ணா. வா,
அது இப்பெல்லாம் என்னால் செலக்ட் பண்ண முடியாது. நான் வாட்டர் ஃபாலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது செலக்ட் பண்ணப்பா.
நேரில் பார்த்து செலக்ட் பண்ணுறியா? ஆ சரிடி. குரங்கு பிடுங்குதா? கையில் ஏதாவது இருந்தால் பிடுங்கிடுது போல. ஐந்தருவி தண்ணி எப்படி வருது பாரு லித்திக். ஓடு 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 ஓடு, போய் நம்ம போய் குளிச்சுட்டு. ஆ தண்ணி நல்லா தான்டா வருது.
நாலு தான் வருது, நாலு தான் வருது.
ஆ அது கீழே போனால் தெரியும் போல. தண்ணி ஃப்ளோ நல்லா தான் இருக்கு. ஓரமாக வந்துரு, ஓரமாக வந்துரு, வழி விட்டு நில்லு. போலாமா? தண்ணி ஃப்ளோ நல்லா தான் இருக்கு. தண்ணி ஃப்ளோ நல்லா தான் இருக்கு, வேகமாக வருது. போலாமா? போ போலாம், வா போலாம். அவனை பிடிச்சிக்கிறியா? அவனை பிடிச்சின்னு போயிடு, அவன் முதல்ல வந்துடுவான். இவன் வரமாட்டான், அவனை லாஸ்ட்டாக தூக்கின்னு போலாம். போ நீ போ லித்தியா, மாமா கூட போ.
நீ குளிக்க மாட்டியாடா? ஏன்? சூப்பராக இருக்கும் ஃபால்ஸு, சில்லுன்னு இருக்கு. என்ன குளிச்சுட்டே வரலாம் ஜாலியாக. சரி வா, குளிக்கல கால் நினைக்கலாம் வா.
அந்த பக்கமா
போடா ரித்திக், ஹாய் சொல்லிட்டு போ. ரித்திக் என்ன என்னாச்சு என்னன்னு சொல்லு. ஆ ஒரே ஒரு வாட்டி குளிச்சுக்கலாம். ஆ ஏன் வேணாம்? ஏன் வேணாம் சொல்லு சொல்லு. ஆளை விட்ற சாமி, நான் குளிக்கலையா?
நானும் ஒரு நாள் நான் போனேன்.
எங்கே போற? ஆ லைட் சில்லுன்னு தான் இருக்கு. அவன் ஸ்ட்ராங் பாய் இல்லை போல, வீக் பாய் ஆகிட்டான். ஏய் குளிருதுடா, தூக்கின்னு போயிடும் இப்போ. குளிருது எனக்கு மாவன. குளிருதா? வா, தண்ணியில போயிடும் வா. இப்படி வச்சு போடு போடு. போவன. அவ்வளோதான், சில்லுன்னு இருக்கு. இதுக்கு அழுதுன்னு இருக்க.
போதுமா?
அம்மா கிட்ட போலாமா?
நீ போல, நம்ம போல, நம்ம கேமரா தான்.
இந்த ஃபைவ் ஃபால்ஸில் தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருந்தது. காலை வச்சோடனே நான் குளிக்க வர மாட்டேன்டானுங்க. அவங்கள தூக்கிட்டு போயிட்டு தான் குளிக்க வச்சோம். அந்த மாதிரி இருந்தது, கூலிங்காக இருந்தது தண்ணி. நீங்கள் தென்காசி பக்கம்லாம் போனீங்கன்னா இந்த ஒரு ஃபால்ஸையும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு தரமாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.